கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். September மாத வாக்குத்தத்தம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். Isaiah chapter fifty-four verse thirteen. All your children shall be taught by the Lord, and great shall be the peace of your children. இந்த வசனத்தை இந்த மாத வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நம் பிள்ளைகள் மேல் எவ்வளவு அன்புள்ளவராக இருக்கிறார், எவ்வளவு கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்பது இந்த வசனத்தின் மூலமாக தெரிய வருகிறது. அநேக நேரம் நாம் வந்து நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம் பிள்ளைகளுடைய சமாதானத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய சமூகத்தில் நம்ம பிள்ளைகளை விடும்பொழுது கர்த்தர் நம்ம பிள்ளைகளின் சமாதானத்தை உறுதிப்படுத்துகிறார். இந்த வசனத்தின் மூலமாக நாம் சில காரியங்களை தெரிந்து கொள்கிறோம். காட் ஸ்பிரிச்சுவல் டீச்சிங், நேரடியான ஆண்டவருடைய ஆவிக்குரிய போதனை, ஒரு பிள்ளையை தெரிந்தெடுத்த ஆண்டவர் ஆவிக்குரிய போதனை அவர் எப்படி கொடுக்கிறார் என்பது. இரண்டாவது டிவைன் இன்ஸ்ட்ரக்ஷன், நேரடியான தெய்வீக இடைப்படுதல் ஆண்டவர் வந்து அந்த பிள்ளைக்கு கொடுக்கிறார். அதுவும் ஆண்டவர் வந்து இந்த வசனத்தின் மூலமாக தெரிவுபடுத்துகிறார். மூன்றாவது செக்யூரிட்டி, அதனுடைய பாதுகாப்பு. நான்காவது கிரேட் இன்னர் பீஸ், உள்ளான சமாதானம். இதுவும் இதெல்லாம் ஒரு பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கை தான் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருக்கிறது. பிசாசானவன் ஒரு பிள்ளை ஒரு பிள்ளையை வந்து டார்கெட் பண்ணான்னா அவர்களை எப்படியெல்லாம் நொறுக்கலாம், அவர்களை எப்படியெல்லாம் ஒன்றுமில்லாமல் பண்ணலாம் அப்படி என்று ஆண்டவர் ஆண்டவருக்கு எதிராக கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறான். அநேக ஜென்ரேஷன் அழிச்சு கொண்டிருக்கிறான் பிசாசானவன். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத ஓவர் திங்கிங், தேவையில்லாத சமாதானமற்ற வாழ்க்கை எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி தான் இப்போ நிறைய பிள்ளைகள் இருக்கிறது. ஏன்னா உலகத்தின் சிற்றின்பம் அவர்களை இழுத்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் மாயை அவர்களை வந்து தேவனை விட்டு வழிவிலக செய்கிறது. அநேக சமாதானமற்ற வாழ்க்கை படபட என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் பாதுகாப்பற்ற வாழ்க்கையையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் பார்ப்போம் என்றால் ஆபிரகாமை தெரிந்தெடுத்த தேவன், ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன், அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் கடந்து போன போது அவன் தன் பிள்ளைகளுக்கு, தன் பிள்ளையான ஈசாக்குக்கு டீச் பண்ணியிருந்தாலும் ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார். அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையில சாராளை இழந்த போது ஈசாக்குக்கு ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிறார். ரெபெக்காளை கொடுத்து ஆறுதல் படுத்துகிறார். அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையில அவனை போதித்து வழி நடத்துகிறார். ஒரு விசுவாசத்தின் பிள்ளையாக அந்த பிள்ளையை போதித்து வழி நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, யாக்கோபு, ஈசாக்கின் பிள்ளையான யாக்கோபு தனிமையாக தன் மாமன் வீட்டில் போகும்பொழுது அவனை நேரடியாக ஆண்டவர் சந்திக்கிறார். பரலோகத்தின் வாசலை திறக்கிறார். நான் இதுதான் உன்னுடைய மூதாதையர்களுக்கெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணினேன், அந்த வாக்குத்தத்தத்தை உன்னிடத்தில் நிறைவேற்றுவேன், நீ பயப்படாம இரு, இந்த பூமியை உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குத்தத்தத்தின் உறுதியை யாக்கோபுக்கு அவனுடைய தந்தையை விட தேவன் நேரடியாக இடைப்பட்டு போதிக்கிறார். இதுதான் ஆண்டவர் செய்கிறது. ஒரு வம்சத்தை தெரிந்து கொண்டார் என்றால் அந்த வம்சத்தின் தலைவனோ தலைவியோ மறைந்த பின்பு அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வாக்குத்தத்தம் ஞாபகம் கூட இருக்காது. அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஆண்டவருக்கு ஆண்டவருக்கும் பெற்றோருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் ஞாபகம் கூட இருக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வந்து கைவிடுறதில்ல. அந்த பிள்ளையை வந்து கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க ஆண்டவர் நட நடத்துகிறார். அவர் போதித்து வழி நடத்துகிறார். நீங்கள் சாமுவேல் என்ற பிள்ளையாண்டானை அன்னாள் ச தேவ ஆலயத்தில் விடும் பொழுது அவனுக்கு வந்து டைரக்ட் பெற்றோர்களுடைய இன்டர்வென்ஷன் இல்லை. ஆனால் தேவனின் இடைப்படுதல் அந்த பிள்ளை மேலே டைரக்டாக இருந்தது. அந்த பிள்ளை பெரிய தீர்க்கதரிசி ஆகிறான். ராஜாக்களை ஏற்படுத்தும் தீர்க்கதரிசியாக அந்த பிள்ளையை மாற்றுகிறார். அதுதான் கர்த்தர் ஒரு பிள்ளையை தெரிந்து கொண்டால், ஒரு வம்சத்தை தெரிந்து கொண்டால் கர்த்தர் செய்கிற ஒரு அற்புதமான காரியம். இந்த உலகத்தின் மக்கள் இதை இந்த கொடுக்க முடியாது. சமாதானத்தை இந்த உலகத்தின் மக்கள் கொடுக்க முடியாது. பாதுகாப்பை இந்த உலகத்தின் மக்கள் கொடுக்க முடியாது. உங்களுடைய சமாதானத்தையும் உங்கள் பாதுகாப்பையும் இந்த உலகம் கேள்விக்குறியாக்கும். ஆனால் தேவன் தெரிந்து கொண்டால், தேவனிடத்தில் வளர்ந்தால், தேவ வசனம் மனதில் நிரப்பப்பட்டிருந்தால், ஒரு பிள்ளைக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ இல்லையோ, உலகத்தின் எல்லா ஆடம்பரத்தையும் செல்வ செழிப்பு எல்லாத்தையும் கொடுக்கலாம். ஆனால் தேவ வசனத்தை அந்த பிள்ளை வா இருதயத்தில் நிரப்பினீங்கன்னா அந்த பிள்ளை வந்து அந்த விசுவாசம் அதை அந்த பிள்ளையை காப்பாற்றும். ஆவியானவர் அந்த பிள்ளையை காப்பாற்றுவார். எதுலன்னா கூட என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் அந்த பிள்ளைக்கு மனசுல ஊறி கொண்டிருக்கும். அதை அசைக்க முடியாது, அது சத்துருவால் எடுக்க முடியாது. அதுதான் உண்மையான விஷயம். ஏனென்றால் சா சாத்தான் வந்து எப்போடா இந்த பிள்ளைங்க விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் குறித்து பாது பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் தேவ ஆவியானவர் அந்த பிள்ளைகளை பாதுகாப்பாக வழி நடத்துகிறார். அவர்களுடைய விஷயங்களை, அவருடைய எதிர்காலங்களை ஆண்டவர் கையில் எடுத்துக்கொள்கிறார். அதனால் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்ற விஷயம் ஒரு பிள்ளைக்கு ஊறும் என்றால் அந்த பிள்ளையை நல்ல சமாதானமான வாழ்க்கையும் நீண்ட நலவாழ்வுக்கான உத்தரவாதத்தையும் அந்த பிள்ளை பெற்றுக்கொள்கிறது. ஆண்டவருடைய வழி நடத்துதலும் அந்த பிள்ளைக்கு இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் அந்த பிள்ளையை காப்பாற்றும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகளுக்கு நீங்கள் போதிக்க வேண்டியதுதான், நீ வேதத்தை படி. அனுதினமும் வேதத்தை படிக்கிற பிள்ளைகள் வந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நல்ல நிலத்தில் விழுந்த வசனமாய் அந்த வசனம் பலன் தரட்டும். ஆண்டவரோட பேசு, ஆண்டவரோட ஜெபம் பண்ணு, உன்னுடைய தேவைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லு என்ற ஒரு பிள்ளை வளர்க்கப்படும் பொழுது அந்த பிள்ளையை ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அந்த பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஒவ்வொரு போதனையும் ஆண்டவரிடத்திலிருந்து வரும். அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். மறுபடியும் படிப்போமா? ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். அதனால் நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம பிள்ளைகளை அர்ப்பணித்து திறப்பின் வாயில நின்று ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் பிள்ளையின் சமாதானத்தை நீர் ஆண்டவரே உத்தரவாதமாக எடுத்துக்கொண்டு நீர் வழி நடத்தும், நீர் போதியும். ஆண்டவரே, அவனை தவறான சூழ்நிலைகளையோ அவளை தவறான சூழ்நிலையிலோ மாற்றி விடாதபடி அவர்களை பாதுகாத்தருளும். அவர்களுடைய பாதுகாப்பை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் என்று ஆண்டவரிடத்தில் வேண்டும் பொழுது, ஆண்டவர் அவர்களுடைய நலவாழ்வை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் என்று திறப்பின் வாயிலிலே நின்று ஜெபிக்கும் பொழுது நம் பிள்ளைகளுடைய சமாதானம் மாத்திரமல்ல, நம்முடைய சமாதானத்தையும் கர்த்தர் உறுதி செய்வார். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.